Chengalpattu மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் காரில் கடத்தி வரப்பட்ட 2 கோடி ரூபாய் மதிப்பிலான யானை தந்தங்களை பறிமுதல் செய்த வனத்துறை அதிகாரிகள் ஒரு பெண் உட்பட 8 பேரை கைது செய்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அற்புதராஜ் வழங்கிட கேட்கலாம். அற்புதராஜ், வணக்கம். விரிவான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். சென்னையிலிருந்து காரில் கடத்தி வரப்பட்ட 2 யானை தந்தங்களுடன் 8 பேர் கைது செய்யப்பட்டன. செங்கல்பட்டு மார்க்கமாக யானை தந்தங்கள், சந்தன மரக்கட்டைகள் போன்ற தடை செய்யப்பட்ட பொருள்கள் கடத்தப்பட்டுவதாக செங்கல்பட்டு வனச்சரக அதிகாரிகளுக்கு தகவல் வருகின்றன. அதன் அடிப்படையில் வனச்சரக அதிகாரிகள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வழக்கம். இந்த நிலையில் சென்னையிலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக காரில் யானை தந்தங்கள் கடத்தி செல்வதாக செங்கல்பட்டு வனச்சரகர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தகவலின் அடிப்படையில் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் வனப்பகுதியில் அதிகாரிகள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சந்தேகப்படுமையான வாகனத்தில் சோதனை செய்த போது சென்னையிலிருந்து TN 05 AA 2889 அப்படின்னு என்கிற ஸ்கார்பியோ வாகனத்தை சோதனை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.